ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடேலேருந்து எடுத்த vlog தான். நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரைடே நைட்டு தாம்பரத்தில் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ட்ரெயின். பைக்கில் தான் வந்தோம். பைக் வந்து பார்க் பண்ண போயிருக்காங்க தனிஷுடைய அப்பா. வந்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் கோச்சுக்கு வந்தாச்சு. தாம்பரம் டு மங்களூர் எக்ஸ்பிரஸ் 11:55க்கு நைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ க்ளோஸில் இருக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஏறிடணும். தாம்பரத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ட்ரெயினே பார்த்தீங்கன்னா மூவ் ஆகும். இங்கே தான் ஸ்டாப்பிங். இப்போ பார்த்தீங்கன்னா ஏறியாச்சு. ஏறிட்டு தனிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா பாலாத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா குடிச்சிட்டு தூங்கிடுவார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்கு வந்தாச்சு. இவங்க தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆயா, அப்பாவுடைய அம்மா. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. தனிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா பாலாத்தி கொடுத்துடலாம். பாலாத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா குடிச்சிட்ருப்பாரு. இது பார்த்தீங்கன்னா சண்டே எடுத்த vlog. இது பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுடைய அம்மா ஊருக்கு போயிருக்கோம். அதாவது என்னுடைய அம்மாயி ஊருக்கு பக்கத்துலேயே தான். என்னுடைய ஊருக்கு பக்கத்து ஊர் தான் அம்மாயி ஊர். அதனால் சரி போயிட்டு வரலான்ட்டு போயிருக்கோம். நானும் தனிஷ்லாம் போயிருக்கோம். ஊரில் பார்த்தீங்கன்னா கோவில், முருகர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் வேலை ஆகிட்டுருக்கு. அதனால் சரி க்ளீன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மரம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. கொய்யா மரம், எலுமிச்சை மரம், அந்த மாதிரி மரமெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒன்று ஒரு நாள் விடுவாங்க போல். இன்றைக்கி வந்திருந்தது. இப்போ எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுட்ருக்காங்க. தனிஷும் பார்த்திங்கன்னா அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்ருக்காரு. கும்பாபிஷேகம் ஊரில் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு தெருவும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா அம்மாவுடைய அம்மா வீடு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இலந்த மரம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா எலந்தபழம் இப்போ சீசன் போல் கையிலேயே எட்டி பறிக்கிற அளவுக்கு இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த 90s கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பழம் ரொம்ப விருப்பமான பழம். இது பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் காட்டுக்குள்ளெல்லாம் நிறையா இருக்கும், பறிக்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் எங்காச்சும் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் இங்கே மரக்கண்ணில் தென்படுது. இந்த கோவில் தான் நான் சொன்னேன் இல்லையா, கும்பாபிஷேகம் நடக்க ஆரம்பிக்குது, வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்தாச்சு. மார்னிங் ஒரு 9 o'clock இருக்கும். இனிமேல் தான் சமைக்க ஆரம்பிக்கணும். நகுலுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை லீவு. அதனால் நகுலுடைய அப்பாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா மார்னிங் டிஃபன் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்கணும். மதியம் பார்த்திங்கன்னா வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. பட்டாணி பருப்புன்னு பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா சீக்கிரம் புழு பூச்சிலாம் பிடிக்காது. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த 2 கரண்டி மாவு கொஞ்சம் இருக்குது.
பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்தாச்சு. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றிக்க போகிறேன். இன்றைக்கி ஃபுல்லாக செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து நகுல் ஸ்கூலில் அனுப்பணும். மார்னிங்க்கு வாங்கிட்டு வந்திருந்த இந்த பாக்கெட் மாவு பார்த்திங்கன்னா தோசையும் ஊற்றியாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா குருமாவும் வச்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசை, அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, குருமா. இன்றைக்கி லீவுனால சரி மாவெல்லாம் அரைச்சி வச்சிடலான்ட்டு எல்லாம் அரிசி ஊற வச்சுருக்கேன், பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு இதுவும் பார்த்திங்கன்னா ஊற வைக்கணும். இந்த பாக்ஸ் என்னென்னு தானே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை நைட்டு ட்ரெயின் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் மிஸ் பண்ணிட்டேன். கார்லேயே மிஸ் பண்ணிவிட்டு ட்ரெயின் ஏறிட்டேன். ட்ரெயினில் பாதி தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்தது, ஃபோன் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு உடனே கால் பண்ணி சொன்னேன். உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த ஸ்டேஷனில் கொண்டு வந்து தரேன்னு வந்தாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா வாங்க முடியல. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக ரேப்பர் பண்ணி அது கூட பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் ஷீட்டெல்லாம் வச்சு அது கூட நிறையா சேஃப்டிக்கான சீட்டெல்லாம் வச்சு ஃபோனுக்கு எந்த அடிப்படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா சேஃப்டியாக ப்ரொஃபஷ்னல் கொரியரில் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அப்பா. ஃபோனும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் 9 மணிக்கெல்லாம் வந்துருச்சு. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பேங்கில் ஒரு ஒர்க் இருக்குது. ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு 2 o'clock பேங்க்கு போனோம். ஒரு 3:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். 3:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நகுலும் வந்துட்டாங்க. அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா தனிஷ் ப்ளே டைம் விளையாண்டுட்ருக்காரு. இன்றைக்கான விளாக் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பீட்ரூட் நல்லா வெந்து வந்துருச்சு. லாஸ்ட்டு தேங்காய் துருவல் போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். தேங்காய் துருவல் போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா டேஸ்டியான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா ரச சாதத்து கூட கடிச்சிட்டு சாப்பிட்லாம். வெறுமனே சாதத்தை கூடயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஒரு வதக்கு வதக்கின பிறகு பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தனிஷ் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு உரித்து வச்சுருக்கேன். காலையில் இது சாப்பிட்டாரு, ராகி சேமியா, ஸ்வீட் ராகி சேமியா. இது சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து மாதுளம்பழம் உரித்து கொடுத்தேன் அப்படின்னா சாப்பிடுவார். ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் மாதுளம்பழம். அது கூட பார்த்திங்கன்னா இட்லியும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். சாதமும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல், கூடவே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, தயிர் பார்த்திங்கன்னா தாளித்து கொடுத்துடலாம் அவங்க அப்பாவுக்கு லஞ்சுக்கு. கொஞ்சம் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது. இதையும் பார்த்திங்கன்னா கையோட வாஷ் பண்ணி வச்சிருக்க போகிறேன்.
சமையலுக்கு யூஸ் பண்ண மீதி போக தேங்காய் துருவல் இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும்.
காலையில் காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா லஞ்சும் பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டு வச்சாச்சு. இப்போ பேக் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்றைக்கான லஞ்ச் மெனு ரெசிபி பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்போ நீங்களும் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்பாவுக்கு பாய் சொல்லிவிட்டு அப்படியே மாடிக்கு வந்துட்டார். அவர் பாட்டுக்கு கொஞ்ச நேரம் நடந்துகிட்ருப்பார். Tanish hi hi. A for B for B, B for B for அடிச்சி. என்ன கலர்? Green colour. Green. அப்பா எங்க? அண்ணா எங்க? ஸ்கூலா? பா தூங்கலாம் பா.
காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லை கூடையில் போட்டு வைக்கணும். இதில் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பீன்ஸ், தக்காளி, இது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், பொட்டேட்டோ, தேங்காய், அவகோடா, பிஸ்கெட். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா உருவி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா பனானா கற்பூரவள்ளி பழுக்கணும். இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழுத்துரும். கொஞ்சம் காயாக இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா காயெல்லாம் போட்டு வச்சிடலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட்டில் வச்சிடலாம். சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா நேற்று வாங்கினது. சக்கரவள்ளி கிழங்கு மேலே இந்த கிழங்கோட வச்சுட்டு கீழே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை கொட்டி வச்சிடலாம். லைட்டாக பரப்பி விட்டோம் அப்படின்னா அந்த காற்றோட்டமாக நல்லா காஞ்சிரும். பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அடுப்பில் வச்சிடலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுத்த வாரத்துக்கு ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த கூடையில் போட்டு வச்சிடலாம். அவ கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுக்கணும், லைட்டாக பச்சையாக இருக்க மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சையாக இருக்குது. இது ஓரளவுக்கு லைட்டாக பழுத்திருக்கு. ஸ்டோர் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா நான் அப்படியே தான் வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம் ஒரு பாக்ஸில். இப்போ காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா பெருக்கிட்டு ஒரு மாப் போட்டுடலாம் வீடு ஃபுல்லாக. வீடெல்லாம் பெருக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா மாப் போட்டு விட்டுடலாம். தனுஷ் தூங்கிட்டுருக்கான். அவங்களாம் பார்த்திங்கன்னா நம்ம மாப் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு இந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் ஆகிடும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா red colour subscribe button press பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும்.